தண்ணீர் தேவை. அதனால அடுத்த வார்த்தை அவன் என்ன செய்யல, பெறாம இருக்கிறான். கர்த்தருடைய சமூகத்துல சரீர பலம் மட்டும் கர்த்தருடைய ச- கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போதாது. ஆவிக்குரிய பலன் நம்மளுக்கு தேவை. அதுதான் கர்த்தருடைய வார்த்தைய கேட்க செய்யும். இந்த யோசபாத்து அதே போலதான் இந்த எலியாவுக்கு ஆரித்து அந்த கேரித்து ஆற்று நீர் வற்றி போன போயிற்று. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. புரியுதுங்களா? இப்ப அவனுக்கு சரீர பலன், காகை வந்து போஷிக்கும் போது சரீர பலன் இருக்கு. அந்த பலன் என்ன செய்யுது? அந்த கர்த்தருடைய சத்தம் கேட்காதபடிக்கு அவன் நிம்மதியா இருக்கிறான். அப்போ சரீர பலனும் குறைஞ்சு போச்சு, அங்க கேரித்த ஆற்று நீர் வற்றி போச்சு. அடுத்தது தேவனால் நெருக்கப்படும் போது தேவன் பக்கம் சாய்ந்து அந்த சத்தத்தை கேட்கிறான். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நீங்களும் நானும் தேவ சத்தத்தை கேட்கக்கூடிய பலன் உள்ளவர்களாய் மாறணும். அப்பதான் தேவனுடைய வாக்கு தத்தம் நம்ம வாழ்க்கையில வரும். அந்த வார்த்தை எப்ப நிறைவேறுன்னு அடுத்ததே அதிக அடுத்த அது அடுத்த நாள் காலமே நிறைவேறிடுச்சு. அடுத்த நாளே நிறைவேறக்கூடிய வார்த்தைய ஆண்டவர் நம்மளுக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். இன்னைக்கு கர்த்தருடைய காரியம் நம்ம காதுல கேட்ட உடனே அந்த தேவ திட்டத்தை செய்ய போறோமா? இப்ப யோசபாத்துட்ட சொல்லிட்டாரு, நீ வந்து வாய்க்கால்களை வெட்டுப்பா அந்த பள்ளத்தாக்குலன்னு சொல்லிட்டாரு. அவன் வாய்க்கால்களை வெட்டாம இருந்தானா என்ன பண்ணிருப்பாரு? அங்க அற்புதம் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? நடந்திருக்கவே நடந்திருக்காது. வெறும் அவ்வளவு பெரிய பள்ளத்தாக்குல ஏற்கனவே இவங்க விடாய்த்து போயிருக்கிறாங்க. அங்க போய் வாய்க்கால்களை வெட்டுங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு பெரிய சோர்வு இல்ல? சோர்வின் மத்தியில கர்த்தருடைய பலத்தினால் நீங்க நடக்கணும். அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வரணும். கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள வந்தாதான் அந்த சோர்வின் மத்தியில பலனா நடக்க முடியும். இன்னைக்கு வாழ்க்கையில இருக்கிற ஒட்டுமொத்த சோர்வுக்கு காரணம் கர்த்தருடைய வார்த்தை நம்மளுக்குள்ள வராததுனாலதான். கர்த்தருடைய வார்த்தை வந்துருச்சுன்னு வச்சீங்களேன், அந்த வாய்க்கால்களை நீங்க வெட்ட ஆரம்பிச்சிருவீங்க, எவ்வளவு விடாய்த்து போயிருந்தாலும். அந்த யோசபாத்து யோதோமின் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா, மூணு பேரும் எல்லாரும் விடாய்த்து போய் தான் வந்திருக்கிறாங்க. ஏழு நாள் சுற்றி திரிந்து. அது ரொம்ப பஞ்சமான காலம். இந்த பஞ்சமான காலத்துல இந்த கால காரியத்தை செய்ய சொல்லுகிறாங்க. ஒரு கர்த்தருடைய வார்த்தை வந்து இந்த சுரமண்ட காரர் மூலியமா கர்த்தருடைய வார்த்தை வருது.
அந்த வார்த்தை வந்து எப்படி வருதுன்னா, இன்னும் விடாய்த்து போனவங்களை இன்னும் விடாய்த்து போகிற இடத்துல நடத்துற மாதிரி வருது. அதை கேட்டுட்டு யோசபாத்து சோர்ந்து போல பாருங்க. கர்த்தருடைய வாய்க்கால்களை வெட்டுகிறாங்க, அந்த ஊற்றுகள் எல்லாம் நிரம்பி வழியுது. இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் அதுதான் முக்கியமான வார்த்தை. இன்னைக்கு உங்களுக்கு உங்க ஆத்மா விடாய்த்து போயிட்டு, எதுல இவ்வளவு நாள் நான் ஜெபம் பண்ணி என்னடா பிரயோஜனம், இவ்வளவு நாள் நான் ஆண்டவரோடு நடந்து என்னடா பிரயோஜனம். யோசபாத் அப்படி நினைக்கவே இல்லை பாருங்க. அவன் ஏழு நாள் சுற்றி திரிந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு ஒரு புலம்பல். அவன் ஆண்டவரை அறிந்து அறியாதவனாய் மாறிட்டதுனால அவனுக்கு அவன் வாழ்க்கையில ஒரு புலம்பல் இருக்கு. அவன் புலம்பல் வந்து சரியாகாது. ஏதோமின் ராஜா புலம்பாம இருக்கிறான், அவன் புலம்பன மாதிரி அங்க போடல. ஆனா யோசபாத் ராஜா கர்த்தருடைய வார்த்தையை தேடுகிறான். இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையை தேடுகிற இடத்துல இருக்கணும்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
புலம்பலின் மத்தியில கர்த்தரை தேடுகிறவர்களாய் நீங்களும் நானும் நிற்கும் போதுதான் அற்புதமா நடத்துவார்.
Amen.
கர்த்தருடைய வாக்கை மட்டும் வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, முழங்கால நின்னு உடனே பாஸ்டர்கிட்ட பேசணும். ஜெபம் பண்ணா சில நேரத்துல அந்த புலம்பலின் மத்தியில ஜெபம் பண்றேன்னு வச்சுங்களேன், ஆண்டவர் பேசுறதே புரிய மாட்டேங்குது, என்ன பண்றது, வசனமே அதை தியானிக்கவும் முடியல. ஏன்னா அவ்வளவு டென்ஷன் நம்மளுக்கு. ஐயோ ஆபீஸ்ல என்ன சொல்லுவாங்களோ, ஐயோ இந்த வேலை எப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோன்னு ஒரு புலம்பல் ஏற்படுது பாருங்க. அந்த மனிதர்களை நினைச்சு அந்த சூழ்நிலையை நினைச்சு பார்த்து ஒரு ப்ரெஷர் நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த ப்ரெஷரை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு தேவ சமூகத்துல உட்காந்து வசனத்தை படிக்க முடியாது. வசனத்தை அப்படியே கடகடன்னு படிச்சாலும் அந்த வசனத்தை வசனத்துல ஆண்டவர் பேச வர்றதை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியாது. அவர் அப்படியே அந்த வார்த்தையை கொடுத்துட்டாலும் நம்ம கண்ணுக்கு அது தெரிஞ்சாலும் நம்ம சிந்தைக்கு அது தெரிஞ்சாலும் அதோடைய அர்த்தத்தை புரிஞ்சிக்க மாட்டோம், ஆழமான ஆவிக்குரிய அர்த்தத்தை. அப்ப அந்த நேரத்துலதான் என்ன தேவைங்க? ஊழியக்காரர்கிட்ட பேசணும். எந்த நேரத்துல ஊழியக்காரர்கிட்ட பேசணுங்க? புலம்பலின் மத்தியில இந்த யோசனையை கேட்கறது ஒரு ஊழியக்காரர்கிட்ட, பாஸ்டர் எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி ப்ரெஷரா இருக்குது, சூழ்நிலைகள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அவரு சில வார்த்தைகள்லாம் சொல்லுவாரு. அவர் சாதாரணமா தான் சொல்லுவாரு. சாதாரணமா ஏதோ ஒண்ணு பேசுறாருன்னு வச்சுங்களேன், அவர் பேசும் போதே உங்களுக்கு விடுதலை ஆயிடும்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
பேசிக்கிட்டு இருப்பாரு அவரு, அவரு சொல்றதும் உங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா பேசிக்கிட்டு இருக்கும் போதே கர்த்தர் வந்து விடுதலை கொடுத்துருவார். என் வாழ்க்கையில அதெல்லாம் உணர்ந்து பார்த்தேன்.
ஒரு காரியம் என்னால, நான் விசுவாசியா இருக்கிற காலத்துல என்னால தவிர்க்கவே முடியல. என்ன இந்த யோசனையில இருந்து என் சிந்தனை மாறவே மாட்டேங்குது, இந்த யோசனை வரக்கூடாது, இது தேவையில்லாத யோசனையாச்சு, என்ன பண்றது என்ன பண்றதுன்னு என்ன மூடி ஜெபம் பண்றேன். ஜெபம் பண்ணிட்டு அதே இடத்துல ஸ்பாட்லயே ஜெபம் பண்ணாலும் அடுத்தது நேரம் யோசிச்சு பாக்குறேன், எனக்கு அந்த காரிய டென்ஷனாவே இருக்கு. உடனே ஒரு ஊழியக்காரர் என்னை நடத்தின ஊழியக்காரருக்கு போன் போட்டேன். என்ன சுந்தர ஸ்தோத்திரம்பா, நல்லா இருக்கியா, எப்படி இருக்கிற அப்படின்னு பேசினார். இதை தான் பேசினார். இதுல ஏதாவது விடுதலை இருக்கா? அவர் பேசின அடுத்த நிமிஷமே அந்த சிந்தனை திருச்சி போச்சு.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
அந்த காரியமே அப்படியே மாறி போச்சு. ஆனா ரொம்ப சந்தோஷம்னா தேங்க்யூண்ணா. ஏன்பா ஏதோ பேசணும் போன் பண்ணா வச்சுட்டேன் அப்படின்னாரு. இல்லைண்ணா இல்லைண்ணா எனக்கு கொஞ்சம் இதுக்கு நான் சொல்றேன், நான் நேரில் வந்து சொல்றேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வெறும் போன்ல தான் பேசினேன். ஆண்டவர் எப்படி யாருக்கிட்ட எங்க எதை வச்சிருக்கிறாருன்னா, ஊழியக்காரங்கள்ட்ட எதற்காக அப்படிப்பட்ட அபிஷேகத்தை வச்சிருக்கிறாருன்னா, உங்களை நடத்துறதுக்காக, தேவ பிள்ளைகளை நடத்துறதுக்காக தான் ஒரு ஊழியக்காரன் நியமிக்கிறார். அல்லேலூயா.
Amen. Hallelujah.
அப்ப நீங்களும் நானும் இனிமேல் எப்படிப்பட்ட புலம்பள்ளி யாரை தேடணும்? கர்த்தருடைய வார்த்தை தேடுகிறவர்களாய் காணப்படும்.
Amen.
அப்படிப்பட்டவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை தென்படும். அல்லேலூயா.
Hallelujah.
அந்த நீரூற்ற யார் தான் தேடுவா? மனுஷன் தான் தேடுவான். மனுஷ கண்கள் தான் நீரூற்ற தேடும். நீர் தேவைதான் எனக்கு. அதை காட்டிலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அதுதான் முக்கியம். என் குடும்பத்துக்கு இந்த பணம் வந்துச்சுன்னா எனக்கு நல்லது. ஆனா அதற்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அதை தேடணும். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தான் ஒரு நன்மையும் குறைவுபடாது.
Amen.
அல்லேலூயா.
Amen.
கடைசி வார்த்தையை இப்ப சொல்றேன் கேட்டுங்க. தேவ பிள்ளைகளை காக்கும்படிக்கு இன்று ஊழியக்காரரை நியமித்திருக்கிறார். இந்த காலத்துல ஒரு ஊழியக்காரங்களை ஏன் நியமிக்கிறார்னா, சங்கீதத்துல கேட்டபடி கொரோனான்ற ஒரு நோய் வந்து அநேக பேரை அழிச்சிருச்சு. தேவ ஊழியர்களையும் தேவ விசுவாசிகளையும் விசுவாசிகள் இல்லாத அநேக பேரை அழிஞ்சு போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஊழியக்காரங்களை நியமித்ததோடைய தேவனுடைய நோக்கம் என்ன? அநேக பேரை காக்கணும். ஒரே ஒரு வார்த்தை படிங்க. ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்றுல இருந்து ஐந்து வரைக்கும் படிங்க.
இதோ பெலிஸ்தியர் பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது.
இதோ பெலிஸ்தியர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது.
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவின் ரட்சியாய் தாவீதுக்கு சொன்னார்.
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர் நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார்.
ஆனாலும் தாவீதின் மனுஷன் அவனை நோக்கி,
ஆனாலும் தாவீதின் மனுஷர் அவனை நோக்கி,
இதோ நாங்கள் இங்கே யூதாவிலே இருக்கும்போதே
இதோ நாங்கள் இங்கே யூதாவிலே இருக்கும்போது பயப்படுகிறோம், நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்கிறதற்கு கேகிலாவுக்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள்.
பயப்படுகிறோம். நாங்கள் பெலிஸ்தருடைய சேனைகளை எதிர்க்க எதிர்க்கிறதற்கு கேகிலாவிற்கு போனால் எவ்வளவு அதிகம் என்றார்கள்.
அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரமாக, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார்.
அப்பொழுது தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு உத்திரமாக உத்திரமாக கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரே ஒரு காரியம்தான், கேகிலா ஒரு காட்டுக்குள்ள இருக்கிறான். யூதாவின் ராஜா, யூதாவின் ராஜாவா ஆண்டவர் இஸ்ரவேலின் ராஜாவா தெரிந்து கொண்டார். இங்க ரெண்டுத்துக்கு சேர்த்தே ஒரு ராஜாவை தெரிந்து கொள்கிறார் ஆண்டவர், அவர்தான் தாவீது. இந்த தாவீதை வந்து அபிஷேகம் பண்ணிட்டார் ராஜாவா. ஆனா இவன் எங்க ஓடிட்டு இருக்கான்? காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த காட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிறவனுக்கு அவங்க ஜனங்களுக்கு ஒரு பாதிப்பு, கேகிலா மக்களுக்கு ஒரு பாதிப்பு உண்டாயிடுச்சு. அந்த பாதிப்பை அந்த மக்களை காக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு எனக்கு என் காது பட வந்து சொல்றாங்களே ஆண்டவரே, நான் கே போனா அவங்கள விடுதலை பண்ணுவானா இல்ல போகாம இருக்கட்டுமா அப்படின்னு கேக்குறாரு. நீ போன்னு சொல்ற. அப்ப கூட இருக்கிறது அறுநூறு பேர் தான். அவங்க அத்தனை பேரும் பயப்படுறாங்க. நாங்க இங்க இருக்கும் போதே பயப்படுறோம் பெலிஸ்தரை நினைச்சு, அங்க போனா இன்னும் அதிகமா பயப்படுவோமே அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. திருப்பி அந்த யோசனையை போய் கர்த்தர் இடத்துல கேட்கிறான். அப்போ நம்மள்ட்ட காதுல இப்ப கேட்டுருது சத்தம், ஆண்டவருடைய திட்டம் என்னன்னு புரிஞ்சுது. ஆனா அதை போய் செய்யறதுக்கு இவனுக்கு பலன் வேணும்ல. இப்ப அந்த அறுநூறு பேர் தானே பலம். இப்ப தாவீது அந்த அறுநூறு பேர் வந்தா தானே போய் அவன் ஜெயிக்க முடியும், போய் அங்க போய் யுத்தம் பண்ணலாம். ஆனா அந்த அறுநூறு பேரையும் அவன் நம்பல, திருப்பியும் போய் கர்த்தர் இடத்துல நீங்க விசாரிக்கிறான்.
ம், ம்.
புரியுதுங்களா? அப்போ ஒரு பலன் நம்மளுக்கு எங்க தேவைன்னா கர்த்தருடைய வார்த்தையில தான் இருக்கு.
ஆமென்.
திருப்பி நீ போ, அதை ரட்சிப்ப. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ கர்த்தருடைய தேவ பிள்ளைய ஒருத்தன் ஊழியக்காரனை அனுப்பி விடுறாங்கன்னா எதுக்காகனா அங்க உள்ள தேவ பிள்ளைகளை காக்கும்படிதான். இன்னைக்கு ஊழியக்காரனுடைய காரியம் ஊழியக்காரனுக்கே தெரியல, எதற்காக போய் ஊழியம் செய்யறோம். அந்த தேவ பிள்ளைகளை காக்கிறதுக்கு தான் இவன் அனுப்பி விட்டுருக்கிறார். இவன் வேற எந்த வேலையும் செய்யறதுக்கு வேலையே கிடையாது. அந்த தேவ பிள்ளைகளை போய் காக்கணும், ஜெபத்துல காக்கணும், அவங்களுக்கு ஆலோசனையில காக்கணும், அவங்க குடும்பத்தை போய் விசாரிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும், அவங்களுக்காக பிரயாசப்படணும். இதுக்காக இந்த பூமியில நியமிக்கப்பட்டவன் தான் ஊழியக்காரன். இவனுக்கு கொடுத்த அபிஷேகம் தான் அந்த ஒட்டுமொத்த ஜனங்களையும் காக்கக்கூடிய அபிஷேகம். புரியுதுங்களா? இப்ப இங்க இன்னொரு